சார் வணக்கம் சார். மறுபடியும் விவி பேட் எல்லாம் மறுபடியும் எண்ண மாட்டாங்க போல, எப்படி சந்தோஷம்?
அதுதான் இல்லைன்னு ஆகி போச்சு, முடிஞ்சு போச்சு. மக்கள் விழிப்போட இருந்து விவிபேட் இல்லாம நம்ம அதை தடுக்க முடியும். கண்குத்தி பாமாட்ட. இப்ப ஈரோட்டில் என்ன பண்ணாங்க? கலெக்டர் உதப்பேன்னாங்க, ஓடி போயிட்டாரு. போலீஸ் அதிகாரி வந்து சொன்னாங்க உதப்பேன்னாங்க, ஓடி போயிட்டாங்க. பார்த்தாங்க தேர்தல் ஆணைய அதிகாரிகள், அடுத்த அடி நமக்கு தான் போல் இருக்குன்னு பேசாம ஒழுங்கா எண்ணிட்டு போயிட்டாங்க. கர்நாடகாவில் தானே ஆச்சு. அதனால தானே மோடி பயந்துட்டாரு. ஒருவேளை மக்கள் எழுந்துட்டாங்கன்னா வாக்கியந்திரங்கள் வந்து நேர்மையா ஒழுங்கா எண்ணிடுவாங்க போட்டிருக்க, ஒழுங்கா எண்ணாங்கன்னா நம்ம கதி என்ன ஆகுங்கிறதுனால தானே அவர் இவ்வளவு கஷ்டப்பட்டார் இந்த எலெக்ஷன்ல. ஒரு வழியா இப்போ வந்து அந்த நீதிபதி அது அதுலயும் இருக்கு, விவிபேட சொந்த செலவு நீங்க பாத்துங்க. இதுல எனக்கு வந்திருக்கிற வருத்தம் என்னன்னா, மக்கள் ஆதரவு இருந்து இந்த ராஜீவ் ராகுல் காந்திக்கு அதை தன்னுடைய வாக்குகளா மாத்துறதுக்கு அவருக்கு தெரியலங்கிற அந்த சோகம் தான் எனக்கு அவரை அவரை பொறுத்தவரை. மோடி வேணாங்கிறதுல மக்கள் திட்டவட்டமா இருக்கிறாங்க. நீ வான்றாங்க, அதை வான்றவனை கட்டிப்பிடிக்கிறது தெரியல உனக்கு, அதை எப்படி வாக்குகளா மாத்தணும்னு தெரியல உனக்கு. கையாலாகாத ஆள் இல்ல பன்னீர்செல்வம். சொல்லப்போனா வடநாட்டு பன்னீர்செல்வம் ராகுல் காந்தி. இதுக்கு மேல மக்கள் ஆதரவு கிடைக்கிறது கஷ்டம். இந்த தேர்தல் அவர் கிடைக்கலன்னா வாக்கு எந்திரத்தை வந்து பூத் கமிட்டியெல்லாம் போட்டு ஓட்டு போடுற இடத்துல, ஓட்டு எண்ணிக்கை நடக்கிற இடத்துல கட்சிக்காரர்களை கம்ப்ளீட்டா நிறுத்தி வைங்க. சின்ன சந்தேகம் வந்தா கூட உள்ள போடுற மாதிரி பண்ண பாருங்க. எல்லாம் பண்ணீங்கன்னா எப்படி நடக்கும் முடியுமே? ஓ, வாக்கு எண்ணிக்கை நிறுத்துன்னு சொல்லலாம்ல. சந்தேகமா இருக்கு எட்ரா போட்டு அப்படிங்கலாமே, நடத்த விடாம தடுக்கலாமே. ஒரு ஆள் இங்க இருந்த நடத்த நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஒரு நகராட்சி தேர்தலில் ஒரு பெரிய ஆளு என்ன பண்ணாரு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். திமுக விழுந்த வாக்குகளை எல்லாம் எடுத்து அப்படியே இங்க எடுத்து கொட்டிவிட்டார். பத்து அடியாட்களோட உள்ள போனார் ஓட்டு என்ற இடம். ஒரு ரிட்டையர்டு ஐஏஎஸ் அதிகாரி how can you behave like திஸ்ன்னாரு. அவரை பார்த்து ஒரு அறை பேசாம உட்காந்துட்டாரு. எனக்கு எப்படி தெரியும்னா, அவர் எதிர்த்து நின்ன ஒரு டாக்டர் அம்மா நின்னாங்க. அந்த டாக்டர் அம்மா என்னுடைய தோழியா இருந்தவங்க. நடுராத்திரி பதினொன்றரை மணிக்கு வந்து நிக்கிறாங்க. கதவை தட்டுறாங்க, திறந்து பார்த்தா இவங்க நிக்கிறாங்க. என்னம்மா நம்ம சார், திமுக இருந்த வாக்குகளை அப்படியே எடுத்தான் சார், அப்படியே இங்க கொட்டிவிட்டு இப்ப எண்ணு அப்படின்னு. இப்படித்தான் நடந்தது. அந்த தேர்தலில் வந்து ஏறத்தாழ ஸ்டாலின் வந்து தோக்கிற நிலைமைக்கு போய் தப்பிச்சார். நம்ம ஊர்ல ஏற்கனவே இதெல்லாம் நடந்துருச்சு. அன்னைக்கு வந்து அந்த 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 ஆள் இந்த அராஜகம் பண்ணும்போது திமுக காரர்கள் கொஞ்சம் விழிப்பா இருந்தாங்க. அடிக்கும்போது திருப்பி இவங்க அடிச்சிருந்தாங்கன்னா எலெக்ஷன் நின்று பிறகு எலெக்ஷன் பூராமே டிஸ்குவாலிஃபை ஆயிரும். அது மாதிரியான விவகாரங்கள்ல எதை செய்யலாம் இல்ல. அன்னைக்கு ஸ்டாலின் அசந்து ஏமாந்துட்டார். ஸ்டாலினால் அதுக்கப்புறம் அங்க மேயர் இதுல வந்து நீடிச்சு நிக்க முடியல. அது அவருடைய பலவீனத்தை தான் காட்டுச்சு. எம்எல்ஏ பதவி வச்சுக்கிட்டு மேயர் பதவி விட்டு வந்தார். சாமர்த்தியமும் திறமையும் இருந்து உன்னை அடக்கி நான் காட்டுவேங்கிற தைரியம் இருந்திருந்தாக்கா மேயரை காட்டுவேன். அது பண்ணவர். எனக்கு அவர் மேல அதில் வருத்தம்.
அது மாதிரி இன்னைக்கு ராகுல் காந்திக்கு மக்கள் ஆதரவு உங்களுக்கு ஃபுல்லா இருக்கு. வாக்கு இயந்திரத்துல தப்பு நடக்குன்னாக்கா எங்க கட்சிக்காரர் ஒன்னு சும்மா விட மாட்டாங்கன்னு ஒரு ஒரு எச்சரிக்கை விட வேண்டியதுதானே. அதை கூட சொல்லலையே. ஜட்ஜு சொல்லலாம், சந்தேகப்படக்கூடாதுன்னு சொல்லலாம். சந்தேகம் வந்ததுன்னா ஜட்ஜி நான் அங்கே கேள்வி கேட்போம்னு போகணும். ஏன் போக மாட்டேங்கிறாங்க? இவ்வளவுதான் சொல்ல முடியும் எங்களால். எங்கள் வயசு காலத்துல இவ்வளவுதான் பண்ண முடியும். இந்திய மொழியை வந்து திணிப்பேன்னாங்க. அறுபத்தஞ்சில் நாங்கள் நடத்தின போராட்டத்துக்கு பிறகு அடங்கி உக்காந்துட்டாங்க. ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாதுன்னாங்க. பசங்க வந்து பீச்சில் உக்காந்தாங்க. இதே மாதிரி தான் பின்வாங்கிட்டார். அப்படி மாணவர்களால் நடத்த முடியும், தமிழ்நாட்டில் நடத்த முடியும்னா உன்னால் நடத்த முடியாதா? ஒரு வாக்கு இயந்திரம் தப்பா நடந்ததுன்னா அதை செயல்படுத்த முடியாதா? ஜட்ஜை கையில போட்டு நீ கொண்டு வரலாம். அதுக்கப்புறமும் கண்காணிக்கிற சக்தி உனக்கு இருக்குது இல்லை. ஈரோட்டில் மக்களால் செய்ய முடிஞ்சது, கர்நாடகாவில் செய்ய முடிஞ்சது இல்லை. அதை செய்யறதுக்கு பாரு, அவ்வளவுதான். நம்ம
இந்த ரெண்டாம் கட்ட தேர்தல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு, எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க களம்?
தேர்தல் நடத்திக்கிறத பத்தி திருப்பி திருப்பி சொல்றேங்க, இது மக்களுக்கும் தேர்தல் கமிஷனுக்கும் மத்தியில் நடக்கிற தேர்தல். மக்கள் போடுற ஓட்டு தேர்தல் கமிஷன் அதை வந்து நியாயமா எண்ணி போ கொடுக்குமாங்கிறது சந்தேகத்துக்குரியதா இருக்கு. தேர்தல் ஆணையர் நேர்மையானவர் இல்லைங்கிறது பல முறை நிரூபிச்சிருக்கு.
சார், கோர்ட்டே விசாரிச்சு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்களா சார்?
கோ அதே ஏன்னா கோர்ட்டு என்ன சொல்லிச்சது?
நீதிமன்றம்.
நீதிமன்றம் சொல்லிட்டா எல்லாமே சரியாயிடுதா? என்னங்க நீதிமன்றம் சந்தேகிக்க கூடாதுங்கிறாருங்க அந்த ஜட்ஜி. கோர்ட்டு எதுக்காக இருக்குது? கோர்ட்டுங்கிறத என்ன தெரியுமில்ல, சந்தேகத்துக்காக வர்ற தீர்க்கிறதுக்கு தான் இருக்கிறது தான் கோர்ட். நீங்களும் இருக்கீங்க, நானும் இருக்கேன், அந்த சொத்து உங்களுதுங்கிறீங்க, நான் என்னதுங்கிறேன், சந்தேகம் இருக்குது. அந்த சந்தேகத்தை தீர்க்கிறதுக்கு அந்த கோர்ட்டுக்கு போறோம். இந்த ஜட்ஜி என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காரு? வாக்கேந்திரத்தை சந்தேகப்படக்கூடாது. இப்படி ஒரு ஜட்ஜ், அவருக்கு வாழ்த்துக்கள், ஜட்ஜுக்கு வாழ்த்துக்கள். எப்படியும் கவர்னர் போஸ்ட் ஒன்று பாஸ் ரெடி ஆயிடுச்சு. கவர்னர் இல்லாட்டி அதோட பெரிய போஸ்ட் கிடைச்சாங்க ஆயிட்டார். வாக்கேந்திரத்தை சந்தேகப்படக்கூடாதுன்னு என்னங்கிறது? What is your qualification? அந்த ஜட்ஜை பார்த்து கேட்குறேன், என்ன ஜெயிலில் போட்டால் போதும். What is your qualification? உனக்கு டிஜிட்டல் மீடியா எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு தெரியுமா? சென்சார் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு தெரியுமா? அது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு தெரியுமா? எந்த அடிப்படையில் நீ இந்த சட்டத்துக்கு இந்த தீர்ப்பை சொன்ன? நீ சந்தேகப்படக்கூடாது எப்படி சொன்ன? நீ விளக்கம் கொடு. இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நான் இந்த அடிப்படையில் நான் இந்த விளக்கத்தை கொடுக்குறேன்னு சொல்லு. நீ பாட்டுக்கு பத்தாம் முதல்ல யாரையும் சந்தேகப்படக்கூடாது அப்படின்னா என்ன இருக்கும்? வாங்கின காசு கூவியா வேணாங்க. ஜட்ஜுகள்லாம் இந்த இப்போ இவ்வளவு கமெண்ட் அடிக்கிறாங்க, எந்த ஜட்ஜும் எதுவும் கேட்கலீங்க. ஏன்னாக்கா அந்த காலத்துல ஜட்ஜஸ்னாக்கா அவங்க அவ்வளோ அப்பளக்கட்டுறவங்களா இருந்தாங்க. இன்னைக்கு ஜட்ஜினா சிரிக்கிறாங்க. கவர்னருக்கு வேற இது பதவிக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற ஆளுங்கன்னு பேரு. வாய் மூடிட்டு தானே உட்காந்துருக்காங்க. பாஜக ஆட்சியில ரெண்டு பேரும் அசிங்கப்பட்டு போனாங்க. ஒன்று இந்த கவர்னர் போஸ்ட்ல இருக்கவங்க, ஒருத்தன் கூட ட்ரெஸ்ஸோட இல்லை, கோமணம்லாம் அவுத்துட்டு நிர்வாணமாக தான் சுற்றிட்டு இருக்கான். அத்தனை கவர்னர் மாணவக்கம் எல்லாம் போய் சுற்றிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தாப்புல ஜட்ஜஸ். நீதிமன்றங்கள் தங்களுடைய மரியாதை இழந்து ரொம்ப காலம் ஆயிடுச்சு. நீதிமன்ற தீர்ப்புனாலே இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா உங்களுக்கு தான் ஆபத்து. எங்க காலம் முடிஞ்சு போச்சு. நீதிமன்றம் இப்படி எல்லாம் பேசி இதெல்லாம் ஒரு கேட்கறதுக்கு நீங்க தாங்க எந்திரிச்சு கேட்க, என்ன சார் இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு நீங்க இதா இருந்தீங்கன்னா போங்க, அனுபவிங்க போங்க. நாளைக்கு அது உங்களுக்கு நடக்கும், உங்களுக்கு நடக்கவும் தெரியும். அன்னைக்கு அந்த கிழவன் சொன்னா நம்ம கிண்டல் பண்ண அந்த ஆளை, இப்ப நமக்கே நடந்து போச்சேன்னு அப்போ தெரியும். ராகுல் காந்தி வந்து நீதி வாக்கு எந்திரங்கள் மேல வாக்கு எண்ணுக எண்ணுகிற நேரத்தில் நீங்க வந்து தீவிரமான கண்காணிப்பில் ஈடுபடணும். அதுல சந்தேகம் வந்ததுன்னா வாக்கு எண்ணிக்கை நிறுத்துறதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்றதுக்கெல்லாம் எதிர்கட்சிகள் ரெடியாக இருந்தா தான் இந்த தேர்தல் முடிவு வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு. இல்லாட்டி போனா அவர் சொன்ன அந்த நானூறு சீட்டுன்னு சொன்னார் மோடி, நானூறு இடங்களை வெற்றி பெறுவேன்னா அது தப்பு. இன்னைக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு அவங்க வந்து ஐநூத்தி முப்பது இடங்களில் வெற்றி பெறுவாங்க. மொத்தம் ஐநூத்தி நாற்பது இடம், ஐநூத்தி முப்பது இடங்களில் பாஜக வெற்றி அடையும். பத்து இடம் எதுக்காகனாக்கா பத்து இடங்களில் தோத்தாக்கா தேர்தல் நேர்மையா நடந்துச்சுன்னு காட்டுறதுக்காக பாருங்க பத்து இடங்கள் நாங்கள் தோத்துருக்கோம்னு காட்டுறதுக்கு ஒரு பத்து இடங்களில் தோத்தோம். மற்றபடி தேர்தல் முடிவு வந்துருச்சு, ஐநூத்தி முப்பது இடங்களில் பாஜக வெற்றி.
ம்.
நீங்க க கண்ணும் கருத்துமா இல்லைன்னா அதுதான்.
ம். பாஜக தேர்தல் அறிக்கை வெளியாச்சு, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையும் வெளியாச்சு. ஆனா மோடி அவர்கள் எல்லா இடத்துலயும் போயிட்டு பாஜக காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை பத்தி மட்டும் தான் பேசுறாரு.
இவர் தேர்தல் அறிக்கையிலும் ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். என்ன தருது இதுல? பத்து வருஷமா நான் ஒன்றும் செய்யவில்லை என்பதுதான் அவருடைய தேர்தல் அறிக்கை. மறுபடியும் நீங்கள் ஏமாற வேண்டும், நானே ஆட்சி புரிய வேண்டும், நானே உல்லாசமாக வெளிநாடுகளில் போய் சந்தோஷமாக உல்லாசமாக இருந்து விட்டு வர வேண்டும், அதற்கு எனக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுங்கிறது அவருடைய பாஜக அவருடைய தேர்தல். வேற என்ன இருந்ததுல? ஒரு தொழிற்சாலை உண்டா, ஒரு வேலை வாய்ப்பு உண்டா, ஒரு மருத்துவம் உண்டா, ஒரு படிப்பு உண்டா, ஒரு வா அவங்க கை வைக்காத ஆள் யாராவது இருக்காங்க? பிறந்த குழந்தை சாவர சுடுகாட்டுல இருந்து இதான் அன்னைக்கு தான் சொன்னாங்க, ஜெயலலிதா ஊழலை பத்தி சொல்லணும்னு சொன்னாங்க. இப்போ தொட்டில படுத்திருக்கிற குழந்தைகள்ல இருந்து சுடுகாட்டுக்கு போற போன வரணும் ஒருத்தர் பாக்கி இல்லாம ஊழல் பண்ணிவிட்டாங்க அம்மா. அதுக்கு அடுத்து அப்படி மோடி யாரை நீங்க வாழ விட்டுருக்கிறீங்க? யாரை வாழ விட்டுறீங்க? வியாபாரியா ஜிஎஸ்டி, ரோட்ல போறீங்களா டோல்கேட், வயசு வயசாகி போச்சா நீ டிராவல் பண்ண முடியாது. சீனியர் சிட்டிசனுக்கு ஒன்றும் கிடையாது, ட்ரெயின் கம்ப கன்சல்ஷன் எதுவும் கிடையாது. ட்ரெயின்ல போய் இது பண்ணனாக்கா ஒரு ஒரு ட்ரெயின் வந்து சாதாரண மக்களுக்கு ஓடுதா, அந்த ட்ரெயின் டிக்கெட்டு பத்தாயிரம் ரூபா. வந்தே பாரத்னு விட்டுட்டு நீ நான் போக முடியுமா? நம்ம பிளானோட காசு எதுல நீங்க வாழ விட்டீங்க? யாரை நீங்க வாழ விட்டீங்க? படிக்கிறதுனாக்கா நீட் பேர், கல்லூரிகள் எங்கேயுமே கிடையாது, வேலை வாய்ப்பா தொழிற்சாலையை தொடங்கு.
எந்த விட்டுருக்கீங்க பாஜக? அவர் பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை ரொம்ப சிம்பிள். எனக்கு மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வாய்ப்பு கொடுத்தால் பல வெளிநாடுகளில் போய் உல்லாசமாக இருந்து விட்டு வருவேன், தயவு செய்து மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கள். அவ்வளவுதான் பாஜகவுடைய தேர்தல். அதை போய் மீட்டிங் மீட்டிங் பேச முடியும்? அதனால இது உங்களை பத்தி பேச பாஜக இவங்க காங்கிரஸ் கூட பெரிய தேர்தல் அறிக்கை சொல்லியிருக்க வேண்டும். என்கிட்ட கேட்டதை நான் சொல்லியிருப்பேன் ஒரே வரிசை, பாஜக செய்த எல்லா தவறுகளையும் நாங்கள் சரி செய்வோம் சொல்லி ஒரே ஒரு லைன் போட்டிருந்தா முடிஞ்சு போச்சு தேர்தல் அறிக்கை. அவ்வளவுதான். அது பண்ணாவே போதுமே, உலகமே உலகத்துக்கே நன்மை இல்லை.
ம்.
பாஜக நான் முதல்ல சொன்னது வந்து இந்தியர்களுக்கு ஆபத்தான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்ப பார்த்தாக்கா அது உலகத்துக்கே ஆபத்தான கட்சி. உலகத்துல இருக்கிற அத்தனை நாடுகளுமே அவரை கேவலப்படுத்தி, மோடியை வந்து கேவலப்படுத்தாத ஒரு நாடை சொல்லுங்க மகளும். துக்குளியூண்டு நாடு மாலத்தீவு, அது எங்க தீவு பக்கம் வராதுன்ட்டாங்க. உங்களோட தொடர்பே எங்களுக்கு வேண்டியதில்லைன்னு சொல்லி அந்த அளவு தான் இன்னைக்கு ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கும். இந்தியாவுக்கு விரோதமா இருக்கிறவர் தான் தேர்ந்தெடுக்கும் அந்த அளவுக்கு இருக்கு. அதான் இன்னைக்கு மோடியினுடைய சா சாதனை.
ம்.
அதை போய் சொல்ல முடியுமா வெளியே? குட்டியூண்டு மேப்பில் இல்லாத இடங்க அந்த மாலத்தீவு. அங்க இருக்கிறவன் சொல்றான் இந்தியாவை இந்தியாவோட நம்ம தொடர்புகள் நம்ம துண்டிப்போம், இந்தியர்கள் இங்க வரக்கூடாதுன்னு வச்சா டூரிசம் டூரிசம் இந்தியாவுக்கு அலோவ் பண்ணாதே, வேண்டாம் அவன் காசு. அந்த அளவுக்கு மோடியினுடைய செயல்கள். திருநூண்டு நாடு வந்து மோடியை உள்ள வராது, இந்த மாதிரி பேர் வாங்கியிருக்கு. அதனால நீங்க தான் கேட்கணும், இப்படிப்பட்ட ஒரு ஆள் திரும்பி வரலாமா? அவருடைய பா பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில் வேற என்ன இருக்குது? நீங்க கேட்ட கேள்விக்கு அதான் பதில். அவர் அறிக்கையில என்ன இருக்குது பேசுறதுக்கு? ஒரே இதுதான். இது இவங்க வந்து ஏத்து போடுறதுக்கு பாஜக செய்த தவறுகள்லாம் சரிப்படுத்தணும்னு சொன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். உலகமே நல்லா இருக்கும்.
மோடி சொல்றாரு, காங்கிரஸ் கட்சி ஒருவேளை ஆட்சிக்கு வந்துட்டா பெண்களோட இந்து பெண்களின் தாலியை கூட பறிச்சு இஸ்லாமியர்கள்ட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு.
இப்போ நானூறு பேர் ஐநூறு விவசாயிகள் மரணம் அடைஞ்சாங்க. இவர் ஆட்சியில தான் மரணம் அடைஞ்சாங்க. அந்த தலையெல்லாம் எடுத்து முஸ்லீம் கொடுத்துட்டாரா யாருக்கும்? இன்னொரு கேள்வி கேட்கலாம், அது ரொம்ப பர்சனலா இருக்குன்னு பாக்குறேன். இவர் மனைவி யசோதா பெண்ணை இவர் டைவர்ஸ் பண்ணார், அந்த தாலி யாருக்கிட்ட கொடுத்தாரு? இந்த மாதிரி ஆபாசமான அரசியலுக்கு போனால் இந்த மாதிரி கேள்வி தான் வரும். அதுக்கு அவர் பதில் சொல்லணும். யசோதா பெண்ணுடைய தாலியை என்ன பண்ண சொல், அதுக்கு பதில் சொல்லிட்டு மற்றவங்களை கேளு. அந்த தாலி எங்க, அந்த பெண்ணை எங்க? நாட்டு மக்களுக்கு பதில் சொல்லு. மகளிர் ஆணையம்னு ஒண்ணு இருக்குது, யார் யாருக்கோ கதை பேசிக்கிட்டு இருக்காங்க. யசோதா பெண்ணுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடந்தது, அதை கேட்கறதுக்கு எந்த மகளிர் ஆணையமும் வந்ததா? பிரியங்கா காந்தி கேட்டாங்க. நான் இந்த கேள்வி நான் கேட்கல. நான் ஒரு விவசாயிகளுடைய மனைவிகள் தாலி அறுத்திய அந்த தாலியெல்லாம் யார்கிட்ட கொடுத்தேன்? என்னுடைய அம்மா தாலி இழந்தாங்க, உன் மனைவியினுடைய தாலியை நீ அறுத்த, பதில் சொல்லு. காங்கிரஸ்காரர் தலைவராக இருந்த ராஜீவ்காந்தியினுடைய மனைவி சோனியா காந்தி கொல்லப்பட்டார், தாலியை இழந்தாங்க. உன் மனைவியை வந்து டைவர்ஸ் பண்ணிவிட்டு அவங்க தாலியை நீ எடுத்த, நீ பேசலாம் அதை பத்தி. முஸ்லீம்கள் அதிகமான குழந்தைகள் பெற்றுக்கிட்டாங்கன்னு பெற்றுக்கிட்டு ஜனத்தொகை அதிகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நீ உன் குடும்பத்துல எத்தனாவது புள்ள? ஆறாவது புள்ள. நீ பேசலாம் அதை பத்தி. இதெல்லாம் இந்த இந்த பேச்சுக்கெல்லாம் வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆக்ஷன் எடுத்திருக்கணும். வெறுப்பு அரசியல் பண்ற நோ கமெண்ட்ஸ்.
நோ கமெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க.
அதுலேயே தெரியுது இல்லை, இந்த உத்தம புத்திரன் எப்பேற்பட்ட உத்தம புத்திரன் எலெக்ஷன் கமிஷனர் தெரியுது இல்லை.
ம்.
இதுக்கப்புறமும் நீங்க தேர்தல் நேர்மையா நடக்குன்னு நீங்க சொன்னீங்கன்னா சந்தோஷப்படும். தேர்தல் முடிவுகள்லாம் முடிஞ்சு போச்சு. நாலாம் தேதி ரிசல்ட் நேற்று ஜட்ஜி சொன்ன போதே முடிஞ்சு போச்சு. அது அவ்வளவுதான். வாக்கு இயந்திரங்களை க கண்காணிப்போட பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டி போனா அது அதுக்கு ராகுல் காந்தி செயல்படணும்.
ம். ம்.
செயல்படணும்னா அவர் மக்கள் ஆதரவு கொடுத்தோம் பன்னீர்செல்வம் மாதிரி காணாம வச்சுட்டு அவ்வளோதான் சொல்லணும்.
ம். களத்தை பார்த்து மோடிக்கே கொஞ்சம் பயம் வந்துட்டதா சொல்றாங்க.
மோடிக்கு பயம் வந்ததுனால தான் இந்த பேச்சுக்கள். இந்த பேச்சுக்கள் எல்லாமே பயத்தில் வரும்.
ம். ம்.
வளர்றாரு, வளர ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ அவன் சட்டையெல்லாம் கட்டிக்குவாங்க போட்டிருக்கேன், நான் அந்த சந்தோஷமா இருப்பேனே, நான் ஆறு மாசமா வெளிநாட்டுக்கே போகாம இந்தியாவிலே இருக்கிறேன்னு, நான் மறுபடியும் போகணும் மாட்டேனா அந்த பயம் வந்துருச்சு. வேற எந்த பயமும் இல்லை. வெளிநாட்டுக்கு போக வேண்டிய கட்டாயம் அவருக்கு நிறையா இருக்கு. அது அவங்களுக்கு அவரை சம்மந்தப்பட்டவங்களுக்கு தெரியும். அவர் படுற அவஸ்தை அவருக்கு தான் தெரியும். வெளிநாட்டுக்கு போகாம இந்த கொரோனா வந்தபோது அவர் பட்ட அவஸ்தை எவ்வளோ எவ்வளோ அவஸ்தைப்பட்டாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். வெளிநாட்டுக்கு போகாம அவர் தவிச்ச தவிப்பு என்னன்னு உங்களுக்கே புரிஞ்சிடும். மறுபடியும் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காதாங்கிறத பார்த்தேன். இன்னைக்கு கூட ஒரு படம் பார்த்தேன். குஷ்புவுடைய மாமியாரை போய் பார்த்துட்டு போட்டிருக்காங்க, வெள்ளத்தின் போது மக்களை பார்க்க வராத மோடி குஷ்புவுடைய மாமியாரை பார்த்த போது எடுத்த படம்னு பத்து படம். அதான் சொன்னேன், யாருடைய மாமியார்? சுந்தர் சிங்கனுடைய அம்மா இல்ல, குஷ்புவுடைய மாமியார். அதுதான் முக்கியமான பாயிண்ட். குஷ்புவும் நீங்களும் ஒண்ணா. ஆக அவருடைய அவர் எதுக்காக பிரதம மந்திரியா இருக்காங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்சிருச்சு. இப்படிப்பட்ட பாலிடிக்ஸ் நீங்க இப்படி பேசுறீங்கன்னா இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் உங்களை பற்றி தனிப்பட்ட முறைகளை தான் அரசியல் கட்சிகள் வரும். விதை விதைத்தாய் அடுத்து வினை அறுக்கிறது.
ம்.
இப்படி எல்லாம் பேசுனா இந்த மாதிரி கமெண்ட்டுகள்லாம் பார்த்தான். ஆனா இதுக்கெல்லாம் நீ கவலைப்படுற ஆள் இல்லை, அதுவும் தெரியும்.
ம். ம். பிஜேபி பெரும்பாலும் வாரிசு அரசியல் அது இதெல்லாம் செய்யாது, ஒரே தலைவர் தான் இருப்பாங்க. இப்போ மோடி ஒரு மூன்று முறையா, இப்ப இந்த முறையும் அவர் தான் பிரைம் மினிஸ்டரா அந்த கேண்டிடேட்டா நிக்கிறாரு.
பிரைம் மினிஸ்டர் அவர் ஜெயிச்சா கூட அவருக்கு வந்து எழுபத்தஞ்சு வயசு ஆகுதுங்க. ஆறு மாசத்துக்கு அப்புறம் வந்து அந்த அத்வானி பக்கத்துல சேர்லாம் வாங்கி போட்டாங்க. இன்னும் ஒரு ஆறு மாசம் தான் அவருக்கு. அவர் ஜெயிச்சா கூட ஆறு மாசம்.
இல்ல மோடியினுடைய பிடிக்குள்ள பிஜேபி இல்லையா?
அமித்ஷாவுக்கு கீழே தான் அவர் வந்து மோடி வந்து பிரைம் மினிஸ்டரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
நிதின் கட்கரி வந்து அடுத்த போஸ்டுக்கு நான் வர்றேன்னு சொன்னதுனால தானே அவருக்கு எகேன்ஸ்டா சிஏஜி அறிக்கை கொடுத்தாங்க. அதனை பத்து லட்சம் கோடி கொள்ளடிச்சிட்டாருன்னா ஏன் மோடி தனக்கு எகேன்ஸ்டா நிதின் கட்கரி வர்றாருன்னா அவருக்கு சிஏஜி அறிக்கை. யோகி ஆதித்யநாத் கொஞ்சம் விளையாட்டு காட்டினார், அந்த இடத்துல தேர்தலை தோக்கடிச்சு ஜாக்கிரதையா இருக்கு. இப்ப சொல்றதை கேட்கறாங்க, இது பண்றாங்க. யோகி ஆதித்யநாத் எந்த நிமிஷமும் வந்துடும். தான் நடக்கும். மோடியினுடைய சார் நம்ம என்ன படுங்க, பதவி பிரமாணம் பண்ணி முடிச்ச உடனே கூட அத்வானி வீட்டுக்கு பக்கத்துல கொண்டு போய் முன்னாள் முதல்வர்கள் பிரதமர் பிரதமர் வீடு வேணும்னு போட்டாங்க, உட்கார வச்சான்னு வச்சாங்க. பதவி பிரமாணம் முடிச்ச உடனே கூட கொண்டு போய் விட்டாங்க. அவருக்கு டைம் is very limited, அதுவும் அவருக்கு தெரியும்.
ம். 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 ஒருவேளை ஜெயிச்சா கூட மோடி நீண்ட
மோடியினுடைய டேஸ் ஆர் நம்பர். மோடி இல்லை, அது மாத்திரம்.
ம். நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க. நன்றி சார்.